எங்க அம்மாவுக்கு நல்ல மருமகனா எங்க வீட்டுக்கு நீ வாடா சீக்கிரம். ஓகேன்னு மட்டும் தலையாட்டு மாமா உங்க வீட்டில் வந்து பையன் கேட்குறோம்.
மாதிரி குசு விடுற பையனுக்கெல்லாம் யாரும் பொண்ணு கொடுக்காதீங்க. எப்ப பார்த்தாலும் டர்ரு புருன்னு குசு விட்டுட்டு தெரியறா. பெரிய பெரிய குசுவா விட்டுட்டு இருக்கிறாங்க டம்மு டிம்முன்னுட்டு.
வருக வருக வருக. மீண்டும் ஒரு கிறுக்குத்தனமான வீடியோவுடன் வந்துட்டோம். பார்க்க வந்த கிறுக்கர்களுக்கு ஒரு சின்ன வார்னிங், சிரிச்சு விழாதீங்க.
இல்ல இல்ல இல்ல, correct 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 correct. ஆக்சுவலா சுனில் தான் கல்யாண வீட்டுல டிராப் பண்ணா, நான் கல்யாண வீட்டுல தான் தங்கினேன். பாத்தியா, அதை தான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கணும், அதை மறந்துட்டேன். அது வாய் ஸ்லிப் ஆகி கன்ஃபியூஷன் ஆகி என்ன அப்படி பார்க்காத டென்ஷன் ஆகுது. உண்மையை தான் சொல்றேன். அது நேத்து அடிச்சு எக்ஸ்ட்ரா ரெண்டு லாட்ஜ் போட்ட மாதிரி ஒன்று ஆச்சு பாரு. ஐயோ
சொல்லுமா.
ஐயோ, இல்ல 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 இல்ல, கரெக்ட்.
என்னடா இந்த விஜய்?
நண்பர்களே, நான் டான்ஸ் வீடியோ போடணுமா இல்ல கரங்கி கரங்கி ஆக்டிங் வீடியோ போடணுமா? நீங்க தான் சொல்லணும். கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம்.
பாருங்க ஒரு டான்ஸ்.
தெங்கே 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 தெங்கே.
What bro? What is this? What happened? Your my inbox coming. Why? Your bad comment. What a problem, bro?
Today is every day, today, today, today. Tomorrow, it's nothing in life. You like a today, today enjoy, today, today, today happiness. Today eat, today, today, today. Don't have tomorrow. Okay? Your happiness every day, want today. Happy to today. I love you today. Bye bye.
Hi hello friends, February 14 lovers day வருது. வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பையன் காதலிக்க தேவை. நான் வந்து பார்த்தீங்கன்னா 29 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா ஐ மீன் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிளாகவே இருந்துட்டேன். பிப்ரவரி 14 வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. ஸோ லவ்வர்ஸ் டேக்கு மாப்பிள்ளையோட குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை வேலை வெட்டிக்கே போகக்கூடாது. நான் சோறாக்குனா அவன் காய் நறுக்கி கொடுக்கணும், நான் துணி துவைச்சா அவன் அலசணும், அப்புறம் எல்லா வேலையுமே அவன் பாதி பாதி பார்க்கணும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு பையன்தான் வேணும். ஸோ பிப்ரவரி 14 லவ்வர்ஸ் டே வருது. வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் போடுறாங்க, அப்ளிகேஷன் போடுங்க. அடுத்த குவாலிஃபிகேஷன் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Okay, bye.
ஒரு பொண்ணு ஒண்ணு நான் பார்த்தேன், சென்டிமீட்டர் சிரிக்க சொல்லி கேட்டேன். அவ சிரிச்சா சிரிப்புல 100 பேர் செத்து போயிட்டான். ஐயோ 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 பாப்பே டிங்கிரி டிங்கிரி டிங் பாப்பே டிங்கிரி டிங்கிரி டிங் பாப்பே பாப்பு. ஐயையோ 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 ஐயையோ.
இருக்கிறது வெற்றி இல்லடா மாறன்.
மூதேவி, டென்ஷன்ல வளராத, கரெக்டா சொல்லு.
அங்க இருக்கிறது மாறன் இல்லடா, வெற்றி.